நம்ம குடிக்கிற பாலில், தண்ணியில், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுல விஷம் கலந்துருந்தால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம உடம்பு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் போகும்போது தான், பிரியும் போது தான், அந்த வலி கூடும்போது தான் நமக்கு என்ன தெரியும், நம்ம ஏதோ தப்பானது ஒன்று சாப்பிட்ருக்கன்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே வரும். அச்சோ இந்த பால்லையும் தண்ணிலையும் எதுவும் கலந்துருக்குடான்னு. அந்த மாதிரி பாலில் தண்ணியில் விஷம் கலந்துருந்தாலே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். அதுலேயும் தேனில் விஷம் கலந்துருந்தால் நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? அவ்வளோ சீக்கிரத்தை கண்டே பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த தேனை விட உலகத்தில் சுவையானது ஒன்று இருக்குன்னா அது செந்தமிழ் தான். செந்தமிழுக்கு இணையானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இது எல்லா மனிதர்களும் தெரியும். அந்த மாதிரி தான் பாலில் விஷம் கலக்கிற மாதிரி, தேனில் விஷம் கலக்கிற மாதிரி, தண்ணியில் விஷம் கலக்கிற மாதிரி நம்ம நாட்டு அரசியலில் ஒரு புது விஷம் ஒன்று கலந்துருக்கு. அது எதில் கலந்துருக்கு தெரியுமா? நான் சொன்ன பார்த்தியா, இந்த தேனை விட சுவையானது தமிழ்னு. அந்த தமிழ் உணர்வில் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தை ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் இவங்க வச்ச பேர், நாகரிகமான பேர் என்னன்னு கேட்டால் தமிழ் தேசியம். தமிழ் தேசியன்ற பேரில் அப்படியே விஷத்தை கொட்டி நாட்டு மக்கள்கிட்ட அந்த நஞ்சை பரப்பிட்டு வராங்க. இது யார் செய்கிறாங்கன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதை பற்றி உங்களுக்கு நான் ரொம்ப டீப்பாக சொல்லணும் அப்படின்னா குட்டி கதை சொல்கிறேன். அந்த குட்டி கதையிலிருந்து நீங்களே தெரிஞ்சுங்க. ஒரு